யாழ்ப்பாணம் சுன்னாகம் சொக்கர் கந்தசாமி வீதி ஸ்டேஷனடியை பிறப்பிடமாகவும் Canada Scarborough வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லத்துரை பத்மாவதி அவர்கள் இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற நாகமுத்து செல்லத்துரை அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற சொக்கர் கந்தசாமி நாகரத்னம் தம்பதிகளின் ஏக புத்திரியும், கந்தசாமி பத்மநாதன் அவர்களின் அன்பு சகோதரியும், தயாளன், தயாரதி, தயாசீலன், தயாபரன், தயாளினி, தயானந்தி ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற பிரபாகரன், பாலமுருகன், சுஜாதா மலர், சந்திரவதனா ஆகியோரின் அன்பு மாமியாரும், பிரியங்கா, ரோஷான், நவீனன், வைஷ்ணவன், அபிராமி, அனுஸ்ரீ ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.